நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. செயல்படாத ஆட்டையாம்பட்டி பேரூராட்சி, பயணிகள் அவதி. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்டிற்கு தினமும் 50-க்கும் மேற்பட்ட பஸ்கள் வந்து செல்கின்றன. இதன் மூலம் பஸ் ஸ்டாண்டிற்கு பல்வேறு பகுதியில் இருந்து 2500-க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து ராசிபுரம், நாமக்கல், வைகுந்தம், சங்ககிரி, திருச்செங்கோடு, சேலம், வீரபாண்டி, காக்காபாளையம், இளம்பிள்ளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு பஸ்கள் பயணிகள் உடன் செல்கின்றன. பேரூராட்சி நிர்வாகத்தில் உள்ள இந்த பஸ் ஸ்டாண்டிற்கு எந்த அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை. குறிப்பாக குடிநீர் வசதி இல்லாததால் தாகத்தில் பயணிகள் அருகில் உள்ள கடைக்காரர்களிடம் குடிநீருக்காக கெஞ்சுகின்றனர். பஸ் ஸ்டாண்டின் உள்பகுதியில் பொருத்தப்பட்ட பல மின் விளக்குகள் பழுதின் காரணமாக எரிவதில்லை. இதனால் இரவு நேரங்களில் பெண் பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. மேலும் திருட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. பெண்கள் பாலூட்டும் அறை அருகே முட்புதர்கள் அடர்ந்து வனம் போல் காட்சி அளிப்பதால் தேள், பாம்பு, பூரான் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் பஸ் ஸ்டாண்டிற்கு படையெடுப்பதால் பயணிகள் நடுக்கத்தில் உள்ளனர். பஸ் ஸ்டாண்ட் குப்பை கூலமாக காட்சி அளிப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மேலும் கட்டண கழிப்பிடம் சரியாக பராமரிப்பது இல்லை. அதனால் ஆண்கள் பஸ் ஸ்டாண்டின் அருகே உள்ள புதர் பகுதியில் சிறுநீர் கழிப்பதால் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் பயணிகள் மூக்கை பிடித்தவாறு இருக்கும் சூழல் நிலவுகிறது. இந்த பஸ் ஸ்டாண்டின் அருகே சுமார் 100 மீட்டர் தூரத்தில் பேரூராட்சி அலுவலகம் இருந்தும் பஸ் ஸ்டாண்டை பராமரிக்காமல் அலட்சியமாக உள்ளனர். 24 News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.
மதியழகுங்க, உள்ளூர் தான். ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் பாருங்கள், என்ட்ரன்ஸு பஸ்ஸு நுழையிற இடமே ரோடு சரியில்லாத குண்டு குழியுமா இருக்குது. பஞ்சாயத்தில் லைட்டு சரியாக நைட்டில் பகலில் பாருங்கள், கொட்டாய் அமைச்சிருக்கிறாங்க, லைட் சரியாக எரியறதில்ல. தாய்மார்கள் பால் ஊட்டும் அறை எப்பயுமே பூட்டியே கிடக்குது. அதை பக்கத்தில் பாருங்கள், எல்லாம் யூரின் பாஸ் பண்ணி மலம் கழிச்சு அசிங்கமாகவே இருக்குது, தூய்மை இல்லாத இருக்குது. அதே மாதிரி வெளியூர் பயணிகள் வந்து போகிறதுக்கு வசதியாக ஒரு குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்கல பஞ்சாயத்தில், பேரூராட்சியில். அதே மாதிரி பாருங்கள், கட்டண கழிப்பிடமும் தூய்மையாக இல்லைன்னு போகிறவங்க வரவங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி இதெல்லாம் பேரூராட்சி நிர்வாகம் சரியாக செஞ்சால் நல்லாயிருக்குங்க.